கோக்கையும் மென்டோஸையும் மிக்ஸ் பண்ணா என்ன ஆகும் அப்படிங்கிற இந்த ஒரு வீடியோ. இப்படிப்பட்ட சூப்பரான வீடியோவை நம்மளுடைய மேட் பிரதர்ஸ் தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட எல்லா விதமான சைஸ்ல இருக்கிற கோக்குமே இருக்குது. அது உங்க ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பர்ஸ் கையிலையும் கொடுத்துட்டாரு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் பாட்டில், அதுல வந்து பேக்கிங் சோடா ஊத்துறாங்க. ஆனா லைட்டா தாங்க வருது, அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. தென் டின் டப்பா இருக்கும் பாத்தீங்களா, அந்த டின்னை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுலயும் பேக்கிங் சோடா போடுறாங்க. பட் அது கொஞ்சம் கூட பொங்கல. ஏன்னா டின் அப்படிங்கறனால வரலையா என்னமோ தெரியல. தென் இப்ப முக்கால் லிட்டர் பாட்டில் எடுத்து வந்துட்டாங்க. இப்ப இதுல பேக்கிங் சோடா போட்டுறப்ப நிஜமா நல்லாவே மேல வந்துச்சுங்க, நிஜமா சூப்பராவே வந்துச்சு. இப்ப அடுத்துதான் மெயின் மேட்ரு, ரெண்டு லிட்டர் பாட்டில். அந்த ரெண்டு லிட்டர் பாட்டில வச்சு அதுல பேக்கிங் சோடா கொட்டின உடனே சும்மா செம ஹைட்டுக்கு பறந்துச்சு. நிஜமா வேற லெவலா இருந்துச்சு. அதுல இன்னொன்னு இன்னும் பயங்கர ஹைட்டுக்கு தான் பறந்துச்சுன்னு சொல்லணும். தென் அடுத்த மெயின் விஷயமே வந்து ஒரு அஞ்சு லிட்டர் கோக்குங்க. இந்த அஞ்சு லிட்டர் கோக்கு நம்ம இந்தியால கிடையாது. அதுல ஒரு அஞ்சு லிட்டர் வாட்டர் கேனை கொண்டு வந்துட்டு அதுல மொத்தமா கோக்கு ஊத்தி வச்சிடறாங்க. பட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேக்கிங் சோடா மென்டோஸ் ரெண்டுமே போடுறாங்க. பட் கொஞ்சம் கூட பொங்கவே மாட்டேங்குது. அவங்களும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் திரும்ப திரும்ப அது வரவே இல்லை, பொங்கவே இல்லை. கடைசியா ஏழாவது அட்டெம்ப்ட் ட்ரை பண்றப்பதான் ஓரளவுக்கு நல்லாவே வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்ப அடுத்து வந்து ஒரு பெரிய ஃபிஷ் டேங்க் எடுத்துக்கிட்டு ஒரு இருபது லிட்டர் கோக்கல் ஊத்த போறாங்க. இப்ப அந்த மொத்த கோக்கையும் உள்ள ஊத்த ஆரம்பிச்சு இப்ப மொத்தமா வந்து இருபது லிட்டர் கோக்கு அதுக்குள்ள இருக்குது. தென் சைடுல வந்து இந்த மென்டோஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அது வாளி ஃபுல்லா கொட்டுறாங்க. இப்ப அந்த வாளி ஃபுல்லா மென்டோஸ் இருக்கு, இந்த ஃபிஷ் டேங்க் ஃபுல்லா கோக் இருக்குது. இப்ப அது மொத்தமா ஊத்த போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சூப்பரான வீடியோஸ்லாம் வரும். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப அந்த மொத்த மென்டோஸ் உள்ள கொட்டின உடனே அது ஏதோ பொங்கல் மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. உள்ள இருந்து இந்த கோக்கு வெளியே வந்துகிட்டே தான் இருக்குது, நிக்காம அப்படியே ஆறா ஓடுதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.